மும்பையோட பிளே ஆஃப் கனவுல மிகப்பெரிய ஒரு இடி. ஹர்திக் பாண்டியா செஞ்ச மிகப்பெரிய தவறு. கேப்டன்ஷிப்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது உதாரணமாக இருந்தார். இவரெல்லாம் எதுக்கு கேப்டனாக கொடுத்தீங்க? இந்த இடத்துல ரோஹித் சர்மா இருந்திருந்தா வேற மாதிரி பண்ணியிருப்பாரு, எக்ஸ்பீரியன்ஸை காட்டியிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிளே ஆஃப் வந்து அடுத்து நடக்கிற ரெண்டு மேட்ச்ல அவங்க தோத்தாங்க அப்படின்னா பிளே ஆஃப் கனவு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ஆறாவது கப் அடிப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடியாகவே இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மேட்ச் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவ்வளோ சூப்பராக போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஜிடிக்கு எல்லாரும் யோசிச்சுப்பீங்க, என்னடா இது நீ ரீசன்ட் வாங்கடே பிக் மாதிரி இல்லை, பிச்சு மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து மும்பை அணியோட ஒரு பிரெயினை வந்து நீங்கள் யோசிக்கணும். அதாவது எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து ஒரு பிச்சு கொடுத்துருப்பாங்க, ஒரு விக்கெட் கொடுத்துருப்பாங்க, லோ ஸ்கோர் தான். அழகாக பார்த்தீங்கன்னா இது வந்து டாஸ் ஜெயிச்சோன்னே வந்து நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க, சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே விக்கெட்டை பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஜிடிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்க பேட்டிங் கொடுத்தோம் அப்படின்னா கில்லு, சாய், இவங்க பட்லர்லாம் கொளுத்திடுவாங்க, அதனால நம்ம வந்து அதை பண்ணவே கூடாது, நம்ம டாஸ் ஜெயிச்சோன்னே வந்து பவுல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிர்மாறாக பார்த்தீங்கன்னா டாஸை தோத்துட்டாங்க. கில்லு அதை கணிச்சிட்டாரு. கணிச்சிட்டு பார்த்தீங்கன்னா 160க்குள்ளே உங்களை சுருட்டணும் அப்படின்ற மாதிரி சுருட்டியும் போட்டாரு. அந்த இடத்துல தான் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை அணி கேமுக்குள்ளே வராங்க. சுத்தமாக வந்து அடிக்கவே விடாமல் தடுத்துருந்தாங்க. நேற்று மழை மட்டும் வராமல் இருந்திருந்தா கூட மும்பை அணி எக்ஸாக்டாக ஜெயிச்சிருப்பாங்க. ஏன் மழை வந்து டிராமாக்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருந்தா கூட பார்த்தீங்கன்னா கடைசி ஓவர் மட்டும் ஹர்திக் பாண்டியா வீசியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன் ஹர்திக் பாண்டியா வீசாம இருந்திருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தீபக் சகார் ஒய்டு ஒரு நோபால் கொடுக்காம இருந்திருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம். கடைசி நேரத்தில் த்ரோ அடிக்கும் போது ஹர்திக் பாண்டியா டைரக்ட் ஹிட் பண்ணாம சூரியகுமார் கையில கொடுத்திருந்தா கூட இந்த மேட்சை ஜெயிச்சிருக்கலாம். 2 பாயிண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தான். ஒரு மேட்ச் சறுக்கணுன்னே இவங்க பார்த்தீங்கன்னா கம்பு சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா அவ்வளோதான் மும்பை முடிஞ்சு போச்சு, இந்த தடவை வெளியில போயிட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் பண்றாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். பிளே ஆஃப் வர முடியாம இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக பண்ணாம பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா சமூக வலைதளம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எல்லா யானைக்கும் அடி சரக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்பேக் பண்ணி வருவாங்க. இந்த ரெண்டு மேட்சும் அவங்களுக்கு ஒரு குரூசியலான மேட்ச், அதில் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு இக்கட்டான நிலைமை இருக்காங்க. பஞ்சாப் கூட வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மதிய மேட்ச் தரம்சரால நடக்குது. அதுதான் டெல்லி கூட பார்த்தீங்கன்னா இவங்களோட வாங்கடையில தான் நடக்குது. ரெண்டு மேட்ச்சில் ஜெயிச்சாங்கன்னா மட்டும்தான் வந்து பிளே ஆஃப் போக முடியும். தோத்துட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் கனவு வந்து கிடையவே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ரெண்டு மேட்ச் வந்து இப்போ டெல்லி கூட தோக்குறாங்க அப்படின்னா டெல்லி உள்ள போயிடும், பஞ்சாப் கூட தோக்குறாங்கன்னா பஞ்சாப் உள்ள போயிடும். இவங்க ரெண்டு பேரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து அந்த ரெண்டு மேட்ச்ல ஒன்று ஜெயிச்சு ஒன்று தோத்து அப்படிலாம் கிடையாது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல கத்தி தான் ஜெயிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த இடத்துல வந்து ஹர்திக் பாண்டியா வந்து தவற விட்டுட்டாரு அப்படின்னே சொல்லலாம்.
3 இடத்தை நான் வந்து பார்க்குறேன். எல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கடைசி ஓவர் அவர் வந்து வீசி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நிறைய மேட்சில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பு இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து ஜெயிச்சுமே கொடுத்துருந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது பவுன்ஸ் சூப்பராக ஏற்றி அப்படி ஏற்றி இறக்குவார். கண்டிப்பாக விக்கெட்டும் எடுத்திருப்பார். விக்கெட் எடுக்கலைன்னா கூட 6 4 கண்டிப்பாக விட்டுருக்கவே மாட்டார், ஜெயிக்க வச்சிருப்பார். அந்த இடத்துல சரி தீபக் சகரை நம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனால பார்த்தீங்கன்னா மேட்ச் கையை விட்டு போயிருச்சு. அது ஒரு தப்பு. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் அவர் த்ரோ அடிக்காமல் பார்த்தீங்கன்னா த்ரோ அடிச்சிருக்கோம், டேரக்ட் ஹிட் பண்ணாமல் த்ரோ அடிச்சிருந்தாரு அப்படின்னா அங்கே போய் ஜெயிச்சிருக்கான். இந்த இடத்துல தான் வந்து நான் ரோஹித் சர்மா சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஐபிஎல் சீசன் ஃபைனலில் பார்த்தீங்கன்னா மலிங்கா ஓவர் விட்டு கிளி கிளின்னு எல்லாம் கிழிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. கடைசி ஓவர் பார்த்தீங்கன்னா அவர் வீச வருவார். I think Chennai கூட தான் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்னாங்க அவ்வளோதான், அந்த இடத்துல ஹர்திக் பாண்டியாக்கு ஓவர் கொடுத்துருக்கணும், இவர் பார்த்தீங்கன்னா மலிங்காக்கு கொடுத்துட்டாரு, அதனால முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மேட்ச்ல ஒரு ரன் வித்தியாசம் வந்து ரோஹித் சர்மா வந்து கோப்பையை வாங்கி கொடுத்துருப்பாரு. அங்கதான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சிருப்பாரு. மலிங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வின்னர், ஒரு பவுலரு. என்னதான் முன்னாடி ஓவர்களை ஒரு பொழந்திருந்தாலுமே கடைசியில் வந்து விக்கெட்டுகள் எல்லாமே சிஎஸ்கேக்கு போயிருச்சு. ஸ்ட்ரைக்ல நிற்கிறது பார்த்தீங்கன்னா சர்துல் தாக்கர் தான். அவர் வந்து அடிப்பாரு, அடிக்கவும் மாட்டாரு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா யாக்கரை இறக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ ஆக்கியிருப்பாரு. சூப்பராக போட்டிருப்பார் மலிங்க, மேட்சையுமே ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா சரி எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், பூம்ராக்கும் ஓவர் கொடுக்க முடியாது யாருக்குமே, நம்ம தான் எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம பல வேர்ல்டு கப்லேருந்து எல்லாமே பார்த்துருக்கோம், நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டு ஃபைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி இருந்திருக்கணும். அந்த இடத்துல தான் அவர் தவறு பண்ணிட்டாரு. இந்த இடத்துல ரோஹித் சர்மா இருந்தாருன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு ஓவர் கொடுத்துருப்பாரு. இவர் நிறைய டைம் வந்து ஹர்திக் பாண்டியா இதுதான் பண்றாரு. அவர் ஓவர் கொடுக்காம கார்பின் போஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓவர் கொடுக்கறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு ஓவர், சத்யரான ராஜுக்கு பார்த்தீங்கன்னா ஓவர்ஸ் நிறைய ஸ்டார்டிங் மேட்ச்ல சொல்ற ஓவர் கொடுத்து அடி வாங்குறது. இவர் ஓவர் போட்டாவே விக்கெட் விழும். 7 ஓவர் விக்கெட்டே போயிருக்காது. 8வது ஓவர் வந்து ஒரு போடுவார் பார்த்தீங்கன்னா பவுன்ஸை போட்டு விக்கெட் எடுத்திருந்திருப்பார். அதனால வந்து மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணிட்டாரு. பிளே ஆஃப் வந்து இப்போ போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 2 மேட்சும் ஜெயிச்சா மட்டும்தான் போக முடியும். 18 பாயிண்டோட 16, 14 பாயிண்டெல்லாம் இந்த சீசன்ல வேலைக்கே ஆகவே ஆகாது. 18 பாயிண்ட் தான். அதாவது பார்த்தீங்கன்னா கீழே இருக்க பிளேயிங் லெவலில் இருக்க பார்த்தீங்கன்னா கீழே இருக்க டீம்ஸ் எல்லாம் வந்து மற்ற டீம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களால ஒன்று கூட பண்ண முடியல, ஒன்றுமே பிடுங்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும் ஓப்பனாக சொல்ல போனால். ஏன்னா மேலே இருக்க 5 டீம் பார்த்தீங்கன்னா சாலிடாக சூப்பர் ஃபைட் கொடுக்குறாங்க. இப்போ டெல்லிக்கு மட்டும் மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் இருக்கு. மற்ற 4 டீமுமே பார்த்தீங்கன்னா சாலிடாக இருக்காங்க. இந்த மேலே இருக்க 4 பேர் டீமுக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இப்போ பஞ்சாப்கே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கூட, நம்ம மும்பை கூட, அந்த மாதிரி எல்லாரு கூடயும் போட்டிகள் இருக்கு, டிசி கூட இருக்கு. அப்படி இருக்கும்போது கீழே இருக்க டீமுக்கு அதிகமாக போட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கூட தான். அழகா பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி இவங்க கூட எல்லாம் பார்த்தா அழகா 2-2 பாயிண்ட் வாங்கிட்டு தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபிக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மும்பையை பொறுத்தளவு தரம்சாலால வந்து 12 வருஷமாக ஜெயிக்காம இப்போதான் வந்து பஞ்சாப் ஜெயிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாகவே ஜெயிக்கணும். அதே மாதிரி டெல்லி கூட வந்து அவங்களுக்கு ஓப்பனிங் ஆர்டர், மிடில் இந்த மாதிரி பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்குது. டெல்லி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வரப்ப கூட பார்த்தீங்கன்னா மொதல் அடியாக அடித்து இவங்க தான் வந்து ஜெயிக்க வச்சாங்க. ஜெயிச்சுட்டு மற்றவங்க எல்லாத்துக்கும் வழி காமிச்சாங்க. அதே மாதிரி டெல்லி மீண்டும் அடிக்கிறதுக்காக 11ஆம் தேதி 15ஆம் தேதி 2 மேட்ச் இருக்குது. இதில் வந்து ஜெயிச்சா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மும்பை அணி உள்ளே போக முடியும். இதுலையுமே வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒன்று ஜெயிச்சாவே வெளியில் போயிடுவாங்க அப்படின்ற ஒரு லெவல் தான் இருக்குது. ரெண்டுமே ஜெயிச்சாங்க ஃபஸ்ட்டு செகண்ட் 1 2 கிடைக்குமானா அதுவுமே கிடையாது. இப்போதைக்கு அதிகபட்சம் 3 அல்லது 4 கிடைச்சிரும். இல்லை எல்லாம் ஒவ்வொரு டீம் கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னா தான் ரெண்டாவது கிடைக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு 2 ஸ்லாட் வந்து ரொம்பவே கடினம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணி அதாவது இந்த மேட்ச்சில் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.